துவக்க நிலையில் பக்தன் பாபாவிடம் இருந்து எதையேனும் பெற்று தனது கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்திக்க வேண்டும் என்று விரும்பினால் அவன் வேறு எந்த முயற்சிகளும் செய்ய தேவையில்லை. கவனத்தை அவர் மீது மட்டும் செலுத்திக் கொண்டிருந்தால் போதுமானது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன். பல்வேறு பிரச்சினைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றன. ஒன்றும் தெரியாத பாமரனாக இருக்கிறேன். உலகத்தின் பிடியில் அதன் ஆசைகளும் அடியில் நான் ஓய்யாரமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். பாபா, நீங்களோ உலகத்தை எல்லாம் கடந்த நிலையில் இருக்கிறவர். நான் இந்த கரையில் இருக்கிறேன், நீங்கள் அந்த கரையில் இருக்கிறீர்கள். எப்படி நான் உங்களிடமிருந்து பலனை பெற்றுக்கொள்வது? இப்படி என்னை போல போராட்டமுள்ள குணம் உங்களுக்கு இருக்குமானால் பாபா எனக்கு சொன்ன அதே வார்த்தைகளை உங்களுக்கும் சொல்கிறேன். மிக அற்புதமான வரிகளால் இந்த விளக்கத்தை பாபா சொன்னார். தாய் ஆமை இந்த கரையில் இருக்கிறது, குட்டிகள் அந்த கரையில் பாலும் அரவணைப்பின் கதகதப்புமின்றி இருக்கின்றன. தாயினுடைய அன்பான கடைக்கண் பார்வையே குட்டிகளுக்கு போஷாக்கை அளித்து வளர்ச்சியடைய செய்கிறது. குட்டி ஆமைகள் எப்போதும் தாயை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றன. குட்டிகள் வேறு எதையும் செய்ய தேவையில்லை. அவற்றுக்கு பாலும் வேண்டா, புல்லும் வேண்டா, வேறெந்த உணவும் தேவை இல்லை. தாயை உற்று பார்த்து கொண்டிருப்பதே அவற்றுக்கு போஷாக்கு. தாய் ஆமையின் கனிந்த பார்வை குட்டிகளுக்கு சுயமான ஆனந்தத்தை அளிக்க வல்ல புஷ்டியை தருகிற அமிர்தம் மழையாகும். நான் 9 வார விரதம் இருக்கலாமா? சப்தாகம் செய்யலாமா? நேர்ந்து கொள்ளலாமா? சீரடிக்கு போய் வரலாமா? என்ன செய்தால் என் கஷ்டம் தீரும் என்று யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் எதையும் செய்ய தேவையில்லை. தாயான சாயியை உற்று பார்த்து கொண்டிருந்தாலே போதும். சாயியை சதா நினைவில் இருத்திக் கொண்டிருந்தால் போதும். அது உங்களுக்கு போஷாக்கு தரும். உங்கள் கடமையை செய்யுங்கள். எது நடந்தாலும் நம் பகவான் பார்த்து கொள்வார் எனவும், வறுமையில் இருந்தும்ல பிரச்சனை போன்றவற்றில் இருந்தும் உங்களை மீட்டு விடுவார். குருஜி ஸ்ரீசாய் வரதராஜன் அவர்கள்.